சந்திரலேகா படத்தின் மூலமா சினிமாவில் அறிமுகமான வனிதா விஜயகுமார் திருமணத்துக்கு அப்புறம் சினிமாவில இருந்து விலகி இருந்தாங்க. அதுக்கப்புறம் விஜய் டிவியில் ஒளிபரப்பான பிக் பாஸ் நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு பிரபலமானாங்க. ரீசெண்டா மறுபடியும் நடிக்க ஆரம்பிச்ச இவங்க பிரசாந்த் ஹீரோவா நடிச்சிருக்கும் அந்தகன் படத்துல முக்கிய ரோல்ல நடிச்சிருக்காங்க. கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு பாலிவுட்ல வெளியான அந்தாதுன் படத்தோட தமிழ் ரீமேக் தான் அந்தகன். பிரசாந்துக்கு ஜோடியா இந்த படத்துல பிரியா ஆனந்த் நடிச்சிருக்காங்க. இந்தியில வெளியான அந்தாதுன் படத்துல தபு வில்லி கேரக்டர்ல நடிச்சது போல தமிழ்ல சிம்ரன் வில்லி கேரக்டர்ல நடிச்சிருக்காங்க. மேலும் நவரச நாயகன் கார்த்திக், சமுத்திரகனி, வனிதா விஜயகுமார், கே எஸ் ரவிக்குமார், ஊர்வசி உள்ளிட்ட பலரும் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட ப்ரமோஷன் பணிகள்ல இப்போ படக்குழு மும்முரமா ஈடுபட்டு வராங்க. அந்த வகையில இந்த படம் குறித்த ப்ரமோஷன் நிகழ்ச்சியில கலந்துகிட்ட வனிதா விஜயகுமார் தன்னோட மகனை பத்தியும் அவர் தமிழ் சினிமாவில் அறிமுகமானது பத்தியும் பேசியிருக்காங்க. அதுல என்னோட எமோஷனல்களை எல்லாம் ரொம்ப நாள் கண்ட்ரோல் பண்ணி வச்சிருந்தேன். தான் ஆடாவிட்டாலும் தன்னோட தசை ஆடும்னு சொல்லுவாங்க. ஸ்ரீஹரிக்கு அவ்வளவு பெரிய படம் கிடைக்கும்னு எதிர்பார்க்கல. மிகப்பெரிய டைரக்டர் படத்துல அறிமுகமாகறான். சிங்கத்தோடு நடிக்கிறான்னு சொல்றாங்க. சிங்கத்து கூட பழகி நடிக்கிறத நினைச்சாலே ரொம்ப பயமா இருக்கு. கோடி கொடுத்தாலும் சிங்கம் பக்கத்துல என்னால போக முடியுமான்னு தெரியல. நிஜமாவே ரொம்ப பெருமையா இருக்குன்னு கண் கலங்கி பேசியிருக்காங்க. கடந்த ரெண்டாயிரமாம் ஆண்டு வனிதாவுக்கு ஆகாஷ் என்பவரோடு திருமணமான நிலையில இவங்களுக்கு ஸ்ரீஹரிங்கிற மகன் பிறந்தாங்க. அதுக்கப்புறம் ஆகாஷோடு ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமா வனிதா ஆகாஷை விவாகரத்து செஞ்சுக்கிட்டாங்க. விவாகரத்துக்கு அப்புறம் மகன் ஸ்ரீஹரி தந்தையோடு வளர்ந்துட்டு வராரு. இப்போ இவர் பிரபு சாலமன் இயக்கத்துல மாம்போ படத்துல ஹீரோவா அறிமுகமாகியிருக்காரு. இவரை பத்தி தான் வனிதா விஜயகுமார் உருக்கமா பேசியிருக்காங்க. இவங்க பேசின இந்த வீடியோ தான் இப்போ இணையத்துல ட்ரெண்ட் ஆகிட்டு வருது. இது மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான சினிமா நியூஸ் பத்தின அப்டேட்டுகளை நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம CineModel சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.